இந்த கப்பால் ஒரு கப் உளுந்தெடுத்து ஊற வச்சு வடித்து வச்சிருக்கிறேன். நீங்கள் நாலஞ்சு மணித்தியாலம் ஊற விடலாம், இல்லாட்டி ஒரு நாள் ஊற விட்டாலும் பரவாயில்ல, ஆனால் வடித்து வைக்கணும். இப்போ வடித்து
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே.
தண்ணி இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த கரண்டியாலே மாவெடுக்கிறேன்.
கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே, கனிவாக போற்றிடுவே.
அவிக்காத கோதுமை மா.
எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே,
இப்போ நான் மூன்றரை கரண்டி எடுத்திருக்கிறேன். பிறகு பார்த்து குழைச்சிட்டு காணாட்டிக்கு போடலாம். இப்போ உப்பு போட போகிறேன்.
நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
தேக்கரண்டியால் இவ்வளோ உப்பு போடுறேன். ஒரு கரண்டிக்கு கொஞ்சம் குறைவு.
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே.
பிறகு பார்த்து போடலாம். மற்ற இது கட்டத்தூள். இது வந்து செத்தல் மிளகாயை நான் அரைச்சினான்.
கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே, கனிவாக போற்றிடுவே.
ஆனால் கட்டத்தூளண்டு விற்கிது, அது நீங்கள் வேண்டி போடலாம். எல்லாம் தேக்கரண்டியால் தான். சீனி போடுற கரண்டி ஒரு ஒன்றரை கரண்டி போடுறோம்.
அன்பென்னும் வார்த்தையின் வடிவே, ஆத்துமநேசரன் இயேசுவே.
உரைப்பு குறைவாய் தேவையண்டா நீங்கள் குறைவாக போடணும். கொஞ்சம் மஞ்சள் அரை தேக்கரண்டி,
அன்பென்னும் வார்த்தையின் வடிவே, ஆத்துமநேசரன் இயேசுவே.
பெருஞ்சீரகம்
வாழ்வின் படகில் வாழும் தெய்வமே, காலமெல்லாம் நடத்திடுவீர்.
அதுவும் ஒன்றரை தேக்கரண்டி, கருவேப்பிலை ஒரு கரண்டி தண்ணி எடுத்திருக்கிறேன்.
வாழ்வின் படகில் வாழும் தெய்வமே, காலமெல்லாம் நடத்திடுவீர்.
சாதுவான சூடான தண்ணி.
எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே. கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே. கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே, கனிவாக போற்றிடுவே.
வாழ்வின் நோக்கமதில் சென்றிட வாழ்க்கை பாதையை காட்டினீ. வாழ்வின் நோக்கமதில் சென்றிட வாழ்க்கை பாதையை காட்டினீ. தவித்திடும் பூமிக்கு தயவு காட்டிட சிலுவையும் பாடுகளை ஏற்றீரே. தவித்திடும் பூமிக்கு தயவு காட்டிட சிலுவையின் பாடுகளை ஏற்றீரே. எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
இப்போ இது சரியான பதம். இனி நான் எல்லாம் தட்டி எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ நான் உப்பு உரைப்பு எல்லாமே அதை காணும் என்றபடியாக நான் வேறு எதுவுமே போடலை. இதால் ஒரு கப் தண்ணி தான் போட்டு குழைச்சேன் நான்.
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே காலமெல்லாம் பாடிடுவே.
எல்லாம் அதே அளவு தான். இந்த அளவில் உருட்டி உருட்டி இப்போ வைக்கிறேன். இப்போ பாருங்கோ, இதில் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு உளுந்து வடை வந்து உருட்டி வச்சிருக்கிறேன்.
கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே கனிவாக போற்றிடுவே.
இவ்வளோ மா, அதாவது வந்து இந்த கரண்டியால் எடுத்த இந்த மா, இந்த கரண்டி பெரிய கரண்டி இல்லை, இப்படி ஒரு சின்ன கரண்டி தான்.
எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே,
இந்த அகலம் அகலமும் ஒரு சின்னந்தான். இதால் நான் மூன்றரை கரண்டி மா, ஒரு கரண்டி உளுந்து எடுத்தேன் நான். இப்போ இவ்வளோ எடுத்திருக்கிறேன். நிறைய செய்தாலும் பிரச்சனை இல்லை. ஏண்டா செய்ய போகிறது நல்ல ஈஸியான மெத்தட்லாம் செய்ய போகிறேன், காட்டுறேன்.
நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
இப்போ இந்த மெஷினில் தான் நான் இந்த வடையை போட்டு ரொட்டி செய்கிற மெஷின் தான். இதில் தான் நான் இந்த வடையை போட்டுட்டு அப்படியே அமர்த்திட்டு அதை வடையை ஒவ்வொன்று ஒன்றா எடுத்துட்டு இப்போ வந்து பொரிக்க போகிறேன். நான் காட்டுறேன். இது வந்து ரொட்டி செய்கிற மெஷின். இது நான் அமேசானில் தான் வாங்கினான். நீங்கள் வாங்க போகிறேன்டா பல விலைகளில் இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கலாம்.
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே காலமெல்லாம் பாடிடுவே.
இப்போ இதில் தான் நான் செய்ய போகிறேன். இனி நான் இதில் போட்டுட்டு செய்து காட்டுறேன்.
கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே கனிவாக போற்றிடுவே. எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
பாருங்கோ இப்போ எப்படி வேறு இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால்
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே.
இப்போ இது வந்து இனி ஒட்டாது.
கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே கனிவாக போற்றிடுவே.
இது வந்து இனி பொரிக்க சுகமாக இருக்கும். நீங்கள் சும்மா அப்படி வைக்க வச்சுட்டு அமர்த்த அது வட்டமாக வரும்.
அன்பென்னும் வார்த்தையின் வடிவே, ஆத்துமநேசரன் இயேசுவே.
பாருங்கோ,
அன்பென்னும் வார்த்தையின் வடிவே, ஆத்துமநேசரன் இயேசுவே.
சரிதானே? இப்படி இப்படி எல்லாத்தையும் செய்யணும்.
வாழ்வின் படகில் வாழும் தெய்வமே, காலமெல்லாம் நடத்திடுவீர்.
பாருங்கோ,
வாழ்வின் படகில் வாழும் தெய்வமே, காலமெல்லாம் நடத்திடுவீர். எனக்காக யாவும் செய்து என்னோடு நீரிருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீரிருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே. கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே. கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே கனிவாக போற்றிடுவே.
இப்பெல்லாம் செய்தாச்சு பாருங்க. இப்படி இப்போ வந்து ஒட்டாது, எல்லாம் எடுக்க சுகமாக வரும். இனி டப்பண்டு பொரியும். அதோட
வாழ்வின் நோக்கமதில் சென்றிட வாழ்க்கை பாதையை காட்டினீர்.
எண்ணெய் விடுறேன்.
வாழ்வின் நோக்கமதில் சென்றிட வாழ்க்கை பாதையை காட்டினீர். தவித்திடும் பூமிக்கு தயவு காட்டிட சிலுவையும் பாடுகளை ஏற்றீரே. தவித்திடும் பூமிக்கு தயவு காட்டிட சிலுவையின் பாடுகளை ஏற்றீரே. எனக்காக யாவும் செய்து என்னோடு நீரிருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீரிருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே. கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே, கனிவாக போற்றிடுவே. எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
இப்போ பாருங்கோ, இது டக்குண்டு எல்லாம் பொரிஞ்சிட்டுது. என்ன நான் இறக்க போகிறேன். நல்ல வட்டமாக வரும் இந்த மெஷினில் போட்டு செய்யல.
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே. கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே, கனிவாக போற்றிடுவே.
வேகினதும் படி எடுக்கிறேன்.
எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, எனக்காக யாவும் செய்து என்னோடு நீர் இருந்து, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே, நீர் செய்யும் காரியங்கள் பெரிதே.
இப்போ பாருங்க, செய்து முடிஞ்சது.
கலங்காமல் காக்கும் எங்கள் கண்மலையே, காலமெல்லாம் பாடிடுவே.
இப்போ சத்தத்தை பாருங்கோ, இப்படி இருக்கணும்.
கரம் பிடித்து நடத்தும் எங்கள் கர்த்தரையே, கனிவாக போற்றிடுவே.
முறிச்சா அப்படி டக்குன்னு முறியணும். ஓகே, இப்போ செய்தாச்சுது.
அன்பென்னும் வார்த்தையின் வடிவே, ஆத்துமநேசரன் இயேசுவே. அன்பென்னும் வார்த்தையின் வடிவே, ஆத்துமநேசரன் இயேசுவே. வாழ்வின் படகில் வாழும் தெய்வமே, காலமெல்லாம் நடத்திடுவீர். வாழ்வின் படகில் வாழும் தெய்வமே, காலமெல்லாம் நட.